நாமும் நம்ம அப்பாவும் ஒரு விதத்துல ஒன்றுதான். என்னன்னா எல்லாருமே ஜீவாத்மாக்களா இருக்கிற காரணத்தினால பெருமாளுக்கு தாசபூதர்கள். தாசபூதா ஸ்வத சர்வே ஹ்யாத்மான பரமாத்மனா ததோஹமபி தே தாசா அப்படின்னு ருத்ரன் சொல்லக்கூடியதான வாக்கியம் நிருசிம்மன் பெருமாளை பத்தி அவன் பண்ணிருக்கக்கூடிய ஸ்தோத்திரத்துல. அப்போ நானும் உனக்கு தாசன்னு சொல்றான். ஏன்னா இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் உனக்கு தாசபூத்தர்கள். எப்படி தாசபூத்தர்கள்னா ஸ்வதா தாசபூத்தர்கள், அவ இயற்கையிலேயே உனக்கு தாசபூத்தர்களான காரணத்தினால், நானும் அந்த ஜீவகோஷ்டியிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் ததா அகமபித்தே தாசஹா அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த ருத்ரனினுடைய வாக்கியம். அப்போ நம்ம அப்பாவும் நாமும் கூட ஒரு விதத்துல ஒண்ணுதான். என்னன்னா தாசர்களாக இருப்பவர்கள் பெருமாளுக்கு, ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு தாசர்கள் அப்படிங்கிறதுலயும் ஒன்றான தன்மைதான். ஆனா நமக்கு நம்ம அப்பாவுக்கு அடங்கி நடக்கக்கூடியவன், நம்ம அப்பாவை சுவாமியாக நமக்கு வேண்டியதான சேஷியாக பார்க்க வேண்டும்ங்கிறதான தன்மை அற்று போயிடாது. உடனே அப்பா கிட்ட போயிட்டு நீ ஒண்ணுதான் நானும் ஒண்ணுதான், அதனால நீ சொல்லி நான் நடக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்ப ஒரு விதத்துல தனக்கு நிகரானவன்கிறதாக நினைச்சிருந்தானா கல்பா. இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான விஷயங்கள் சாஸ்திரங்கள்ல இருந்து. கதை தான் இல்லாட்டா இதெல்லாம் கதைகள் தான். பின்ன என்ன இருக்கு? லோகம் சிருஷ்டிக்கப்பட்டது, லோகம் சிருஷ்டிக்கப்பட்ட பிறகு இப்படி ராத்திரி வந்தது, பகல் வந்தது, ராத்திரினா என்ன பகல்னா என்ன அப்படிங்கறதெல்லாம் கதைகள் தான். இவைகளை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புஸ்தகங்களை பார்த்துட்ட கூட கதா புஸ்தகங்களை இதெல்லாம் நம்ம புராணங்களுக்கு கதைகளாக இருக்கின்றது. ஆனா இதுல இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியதான சில சூக்ஷ்மமானதான அர்த்தங்களும் ஒரு சில பதங்களினுடைய சுவாரஸ்யமும், ஒரு பிரம்மாவாகிற அப்பா தானே தன்னுடைய புத்திரனாக பிறப்பித்திருக்கக்கூடியவனை போய் தனக்கு நிகரானவன் அவன் நினைத்தானால் எந்த ஒரு அப்பாவும் தன்னுடைய பிள்ளை தனக்கு நிகரானவன் நினைக்க வேண்டாமா? அப்படி நினைத்தானால் அப்பாவுக்கு பிள்ளை அடங்கி நடக்கணுங்கிறதான சாஸ்திர மரியாதை கெட்டு போய்விடுமே அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு அர்த்தமும் இன்னொரு அர்த்தமும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கிற பொழுது அந்த விஷயத்தை நாம தெளிவுபடுத்த வேண்டியதாக இருக்கே தவிர, இல்லாட்டா இந்த சாஸ்திரங்களினுடைய இந்த இத்திஹாசாதிகளினுடையதான சரித்திரங்கள்ல என்ன இருக்கு? வெறும் கதைகளா இருக்கக்கூடியதுல அந்த கதைகள் எல்லாம் அன்னைக்கு நடந்தது. அப்படிப்பட்டதானவர்கள் பிறக்கப்பட்டார்கள், அப்படிப்பட்டதான ராஜாக்கள் இருந்தார்கள், அந்த ராஜா இந்த மாதிரியான காரியத்தை பண்ணான், இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் இருந்தது. அது நமக்கு வந்து விப்ரதிபத்தி கிடையாது. நிச்சயமா ராமன் ஒருத்தன் இருந்தான், ராமனுக்கு முன்னாடி அவனுடையதான அப்பா தசரதன் இருந்தான், தசரதனுக்கு முன்னாடி அவனுடைய அப்பா அஜன் இருந்தான், அஜனுக்கு முன்னாடி அவனுடைய அப்பா திலீபன் இருந்தான், திலீபனுக்கு முன்னாடி அவனுடையதான அப்பாக்கள் இருந்தா, ரகு இருந்தா, ரகுவுக்கு முன்னாடி திலீபன் இருந்தா, இப்படி எல்லாம் காளிதாசன் காமிக்கிற கணக்குல ஏதோ ஒரு ராஜாக்களுக்கு பிள்ளைகள் இருந்தா, அவளுக்கு 4 பிள்ளைகள் இருந்தா, இதுவும் விஷ்ணு புராணத்துல பாத்தீங்களான்னா ஏதோ ரேஷன் கார்டுல பெயர் போடுறதுக்கு ஏத்த மாதிரி வெறும் பெயர்களா அடிக்கிட்டு போக போறாரு பின்னாடி ராஜாக்களினுடையதான வரிசைகள் வரக்கூடியதான வேலையில. அப்ப அவைகளெல்லாம் நாம தெரிஞ்சுட்டு என்ன பண்ணணும்னா, எங்கெங்கெல்லாம் நாம உபாசிக்கலாமோ, எந்தெந்த குணங்கள் எல்லாம் நாம பின்பற்றலாமோ அவற்றை பின்பற்றி கொண்டு எதெல்லாம் விடணுமோ அவைகளை விட்டணுங்கிறதான அர்த்தத்துலதான். அதனால அப்பாவுக்கு பிள்ளை சேஷபூதங்கிறது குறைஞ்சு போகிறது இல்லை. ஆனால் ஒரு திருஷ்டியில அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரே தன்மை உண்டு, சாமியம் உண்டு. என்னன்னா சேஷபூதனாக இருக்கிறது எம்பெருமானுக்கு அப்படிங்கிறது.